ஆம், பேபி ஜேன் தனது கனவு கேக்கை வரைய இருக்கிறார்.
ஆஹா, இது ஸ்ட்ராபெரி கொண்டு மிகவும் அழகாக உள்ளது.
ஓ, இது என் முட்டை. ஆஃப் ஆஃப் கிட்டத்தட்ட. ஆஃப், இது உடைந்து விட்டது. இது நல்லதல்ல. எனவே அதிகப்படியானதை நீக்குகிறோம் மற்றும் ஆஃப், முட்டை மிகவும் இழுக்கு. என்ன அசிங்கம்!
ஓ, நான் உங்களுக்கு உதவுகிறேன்.
ஓ, சீனி.
இதோ ஒரு வாழ்க்கை அனுபவம்.
இப்போது சற்றே இனிப்பை சேர்க்கலாம்.
அதை உபயோகிக்கவும்.
பாட்டி பார்க்காமல் இருக்கையில் நான் இன்னும் சேர்க்கிறேன். போதும், இனி பார்க்க காத்திரு. ஏன் இது திறக்கவில்லை? சீக்கிரம் திறக்கவும். ஓ, ஷாக்! பால் எங்கு வந்ததில் முழுவதும் பரவி உள்ளது.
ஓ my காட்னஸ்!
அவ், வேறே போல்ஷ பால் இல்லை. ஓ இல்ல, அதுவே போதுமான அளவு. ஏன் அடிக்கடி நீர்த்துவிட வேண்டும்? மாவு சேர்த்துக் கொண்டிருக்கிறேன். ஓ, நான் முழுவதும் மாவில் மூழ்ந்திருக்கிறேன். அச்சா, நான் ஒரு கேக் சமைக்க நேரம் வந்துவிட்டது. பாட்டி, கவலைப்படாதீர்கள். ஏன் கூச்சலிடுகிறீர்கள்? அச்சம், உங்கள் கூச்சல்கள் எனக்கு எந்த வழியிலாவது உதவுகிறது. வந்துடுவோம் கேக் வாங்க. மா சேர்த்து கலக்குகிறோம். ஆனால் நான் உண்மையில் என்னுடைய கைகளால் கலக்க விரும்புகிறேன்.
அம்மா பெண்ணே, நீ எப்படி செய்ய வேண்டும் பாரு.
ஆம் ஆம், உங்கள் தலைமைத்துக்கு எந்த அபத்தத்தையும் நிரப்பாதீர்கள். நான் ஒரு சிறப்பு இயந்திரத்தை பயன்படுத்த விரும்புகிறேன்.
வாவ், மாவு தயார். நாம் முயற்சி செய்ய வேண்டும். சரி, அலறியது. இப்போது சாக்லேட் மாவாக சேகரிக்க சிறிது கோகோவை சேர்க்கிறேன். ஆ, தயார். அதனை ஒரு வட்ட வடிவில் ஊற்றுவோம். நான் ஒரு ருசியான கேக் போட்டு பார்க்கிறேன்.
கவலைப்பட வேண்டாம்.
அவனுக்கு
நாமும் காத்திருக்கலாம்.
ஆம், குளிர்ச்சியான பாட்டி, நான் ஓரியோ சாப்பிட்டு கொண்டிருக்கிறேன். நிறுத்துங்கள். ஆம், கீழ்த்துண்டுக்கு நான் கூகிகளை பயன்படுத்தலாம். நான் ஓரியோ கேக் மற்றும் சில நிறமுள்ள மாவு வைத்திருப்பேன். எல்லாவற்றையும் குழப்பமாக செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன். இது மிகவும் குளிர்ந்ததாக இருக்கும். அதை பேக்கிங் செய்ய அனுப்புகிறேன். சரி, ஆர்வலர்கள் இறுதியாக தங்களது வேலை ஒழுங்குபடுத்திவிட்டனர். நான் எனது கேக்கில் வேலை செய்ய தொடங்குகின்றேன். நான் யூகேவிஇ மாவுகளை தயாரித்து வைத்தேன். நான் அதை வானவில் நிறங்களால் பூசப் போகிறேன். ஆஹா, மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. பேபி ஜெயினுக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆஹா, ஹா ஹா. இப்போது எல்லாவற்றையும் வாய் சோட்டைகளில் ஊற்றுகிறோம். அதை ஓவன் வாய்களில் அனுப்புவோம். அருமை, எல்லாம் பொறுப்பாக இருக்கும். எனது கண்டிப்பான கட்டுப்பாட்டின் கீழ்.
ஓ, என் கேக் தயார். அதை வெளியே எடுக்கிறேன்.
ஆமாம்.
Far to the sorry, the trippy perturdo.
அரசன்.
என்ன? இங்கே நாம செல்வோம். நமக்கு ஒரு வட்ட வடிவம் தேவை. இப்போ நீங்கள் சில மந்திரம் பார்க்கலாம்.
Spot per Esther Intercrew.
Pringles. மறுபகுதியில் இருக்க அழகான சிறுமி ராஜகுமாரி. அது உங்களுக்கு என்ன நினைக்க வைக்கிறது?
சரி சரி.
உடை.
ஓ, நான் அதை வெளியே எடுக்க நேரமாகிவிட்டது. நானும் பப்பி தான் பயன்படுத்தப் போகிறேன். அது உண்மையில் திரவ மார்ஷ்மெல்லோ. ஓ, அது மிகவும் ருசியாக உள்ளது. நீங்கள் உங்கள் விரல்களை நக்குவீர்கள். எனது கேக் கண்டிப்பாக ஏதோ குறைவாக உள்ளது. ஓ, நிச்சயமாக. பக்கங்களில் சில கிரீம் மற்றும் சில கிட்காட்ஸ். அரிசி சாக்கராகுனர் என்கிற பதிலில் மனுமிடமங்கையன். அது பொருத்தமாக உள்ளது. உங்களுக்கு என்ன சமையல்காரர்? நான் எனது அற்புதமான வண்ண கேக்குகளை தயாரித்துள்ளேன். இப்போது எல்லாவற்றையும் எடுத்து முழு கேக்கை சேகரிக்க தொடங்குகிறேன். தயாரா?
இப்போ நான் அதை அலங்கரிப்போம்.
நான் ஸ்டிக்குகளை பயன்படுத்துவேன். முழு கேக்கும் அவற்றில் மூழ்க வேண்டும்.
அது மிகவும் ருசிகரமாக உள்ளது மற்றும் இயல்பாகவே மேல் ஒரு வானவில் கொஞ்சம் வெப்பம் பிடித்த சர்க்கரை கிரீம். இதுவே எல்லாம்.
பிறந்த நாள் குழந்தை, நான் உன் விமர்சனத்தை எதிர்பார்க்கிறேன்.
ஆஹா, எல்லா கேக்குகளும் எவ்வளவு பிரகாசமாக இருக்கின்றன. இது சுவாரஸ்யமாக இருக்கிறது. எவ்வளவு அழகாக இருக்கிறது என் பாசமான இளவரசி. ஆனால் அது என்ன?
இது ஒரு கேக் பொம்மை.
என்ன ஒரு அழகான மற்றும் இணைப்பு
என்ற ஆடையோ அருமையானது. நன்றி பாட்டி. ஓ, நான் உம், இது என்ன? அது என் சகோதரியிடமிருந்து வந்ததா? எங்கள் முழு முயற்சியையும் செய்தோம். இதை முயல்வோம்.
சரியா?
அப்படியா? இதெல்லாம் எவ்வளவு அதிசயமா இருக்கிறதே. கேக் கனவாக இருக்கிறது. து செய்து பார்க்கலாம். என்ன சுவை! இது எந்த அளவில் அற்புதமானதாக உள்ளது. ஆனால் நான் வெற்றியை யாருக்கு கொடுக்கணும்? சரி, நான் சிந்த நில்கிறேன். ஓ, நான் என திரவு விடுவேன். சப் வின். அதிசயம். என்ன நிஜமா? எப்படி எதிர்பார்க்காதது. இப்போ குட்டி ஜேன் அவளோட ஜோய செஞ்சுட்டு வா. பாட்டி தூங்கிட்டா? இந்த முறை என்ன இருக்கு உண்டிட்ட? ஓ, இது ஒரு கேக். சரி, சமையல்காரர் தெளிவாக சாத்தியமா இருக்கிறார். விவியனும் கூட, பாட்டியும் தயாராக இருக்கிறார். இவர்கள் கடினமான போட்டியாளர்கள் மற்றும் கடினமான போட்டிகள். பாட்டி சாப்பாடு சமைக்கும் தரமாக ஷெப் மிஞ்சவா? நீங்கள் யாருக்கு ஆதரவு தருகிறீர்கள்? கருத்துக்களில் எழுதுங்கள். ஆஹா, உண்மையாகவே எல்லாம் மிகவும் விரைவாக நடக்கிறது. ஆம், பாட்டி எந்த விதத்திலும் தனது வெற்றியை கையளிக்க விரும்பவில்லை.
அவளோடுச்சு. நான் இதை ஓவியம் பொருத்துவேன்.
நான் நினைப்பென்றால் சிறந்த முறையில் செய்வேன்.
வாவ், நிலைமை சூடுபிடித்துக் கொண்டிருக்கிறது. யார்தான் முதலில் முடித்துக் கொள்வார்கள்? அவர்கள் மாவை போட வேண்டும். ஆனால் ஒரே ஒரு பாக்கெட் மட்டும் மீதம் இருக்கிறது. ஆஹா, நீங்கள் பேக்கேஜை போர்த்த போகிறீர்கள். யாராவது வாருங்கள், எங்களுக்கு உதவுங்கள். ஆஹா, விவியனுக்கு மாவு தேவைப்படுகிறதா? விவியன், நீங்களே ஒரு கேக் போல இருக்கிறீர்கள். பால் மற்றும் முட்டைகளை சேர்க்க வேண்டும். இதோ போச்சு. ஹே, நீங்கள் ஏற்கனவே பேக் செய்கிறீர்களா?
சரி.
ஓ, எனக்கு எதுவும் இல்லை. ஆனால் நான் தயாரான கேக்குகளை பயன்படுத்துவது நல்லது. இப்போது நான் சில பருப்புகளை சேர்க்கிறேன். அக்கா ஜேன் பரங்கிக்காய் சிறந்த பசந்தவள். இதோ செய்முறை முடிந்தது. நான் கொஞ்சம் கிராமியல் சிரப்பும் சில நொறுக்கு ரொட்டிகளும் சேர்க்கப் போகிறேன். அதை கீழே வைக்கிறேன். மேலே சில முறுக்கு துண்டுகள், மேலும் சற்றே வெப்பதயிர். வோலா, அது சரியானது.
ஓ, என் பிஸ்கட் தயாராகிவிட்டது.
என்னுடையது கூட. ஆம், நீங்கள் இருவரும் இதை செய்தீர்கள். அதனால் விரைவாக அதை வெளியே இழுக்கவும். பாட்டி ஏற்கனவே கேக் ஒன்றில் வட்டமாக வெட்டியுள்ளார். மேலும் ஜெஃப் ஏற்கனவே கப் கேக்கிற்கான ஓரளவை கண்டறிந்து விட்டார்.
சரி, எனது படலங்களை செய்கிறேன். சிறிது கிரீம். எல்லாவற்றும் எனது சமையல் முறைக்கு ஏற்ப.
பேபி ஜேன் எனது கப் கேக்கை பிடிக்கும். அதை ஒரு முறை பாருங்கள். நான் குளிர்பருப்பு மற்றும் சாக்லேட் சிப்ஸ் கூட சேர்த்துள்ளேன்.
எவ்வளவு சுவையாக மணக்கிறது! ஏற்கனவே நுரைகிறது.
என் அன்னை இருக்கிறார். இதற்கு முயல்வோம். காரமெல் மற்றும் கூடைகள். வாவ், ருசிகரமாக இருக்கிறது. இங்கே என்ன காத்திருக்கிறது? இதை பாட்டி சமைத்ததாக தெரிகிறது. அது கண்டிப்பாக பாட்டிதான். இது ருசிகரமாக உள்ளது. இந்த ஒன்றை சமையலர் ஜெயடித்தவர். பார்ப்போம். வாவ், சீரானது. நான் எந்ததை தேர்வு செய்ய வேண்டும்? என் சகோதரியின் கேக் எனக்கு பிடித்தா?
நான் தானா? நான் ஜெயிச்சேனா?
என்ன முதற்கட்டத்தில் எதை எதிர்பார்க்கிறோம்? வாவ், இது அனைவரின் பிரியமான பானம், கோகா கோலா. இந்த பெரிய கோலா பாட்ல இந்த சவாலின் வெற்றியாளருக்கு கிடைக்கும். சரி, நேரம் தொடங்கிவிட்டது, போகலாம்.
சரி, என்ன?
ஜேன் முதலில் வேலைக்கு செல்லும் போல் இருக்கிறது. எஃப், இது என்ன? ஹம், எனக்கு தெரிகிறது. இது மண். மண் வடிவமைப்பு ஒரு உண்மையான கலை. இது மிகுந்த திறமையை தேவைப்படுத்துகிறது. அனைவரும் உண்மையில் குளிர்ச்சியான ஏதாவது செய்ய முடியாது. ஜேனை பாருங்கள், அவள் ஏற்கனவே ஒரு குறிப்பிட்ட வடிவத்தை பெறுகிறாள். அருமை. வாவ், எம்மாவும் நன்றாக செய்கிறாள். இந்த களிமண் வடிவம் ஏற்கனவே ஒரு பாட்டிலின் வடிவத்தை ஒத்திருக்கிறது.
சமந்தா, நீ வேகத்தை அதிகரிக்க வேண்டும். ஓ, அது அருவருப்பாக இருக்கிறது. சரி, இப்போது ஏதாவது செய்ய முயற்சிப்போம். சோ.
அது கடினமாக தெரியவில்லை. ஆஃப், ஓ ஓ, அதுதான். ஆஃப் ஆஃப் மற்றும் அது போல இருக்கலாம்.
என்ன?
ஏய், என்ன சிரிக்கிறாய்? ம், என்ன? பெண்கள் ரொம்ப குளிர்ச்சியா இருக்கிறார்கள். ஆனால் எனக்கு அஃப் கண்டிப்பாக பாட்டிலாக தெரியவில்லை. இல்ல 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 இல்ல. சரி, புதிதாக ஏதாவது முயற்சிப்போம். ஏய், என்ன? ம் ஹும்.
அதுதான். என்ன?
ஓ இல்லை, சமந்தா ஜேன் செய்த வேலைகளை கெடுக்க முடிவு செய்தது போல தெரிகிறது. ஏழை ஜேன், அவளது பல வேலைகள் வீணாகிவிட்டன. ஆம் சமந்தா, நீ எதையாவது செய்ய முடிந்தால் அதற்காக மற்றவரின் வேலைகளை கெடுக்க வேண்டியதில்லை. ஓ, நேரம் முடிவடைகிறது போல தெரிகிறது. நிறுத்து.
அப்படியெனில இப்போது உன்னோட தொடங்கலாம். சமந்தா, நீ என்ன செய்தாய் எனக்கு காண்பி. ஓ, என்ன கொடுமை! ரொம்ப ரொம்ப இல்ல ஜேன், உன் படைப்பை எங்களுக்கு காண்பி. உம், ஆ, இல்லை, அது உங்களுக்கு தேவையானது அல்ல. நீங்கள் சிறப்பாக செய்யலாம். எம்மா, ஓ ஹம், நான் உங்கள் சிறந்த படைப்பை காட்சியகத்தில் வைக்க மாட்டேன். ஆனால் நீங்கள் மற்றவர்களை விட நிச்சயமாக சிறப்பாக செய்தீர்கள். வாழ்த்துக்கள் எம்மா, நீங்கள் வெற்றியாளர். மேலும் உங்களுக்கு வாக்குறுதியான பரிசு.
இங்கே நாம் போவோம். ஓ, எனக்கு எவ்வளவு தாகமாக இருக்கிறது. மன்னிக்கவும் பெண்களே, இன்று பகிர்ந்து கொள்ள மனமில்லை. சுவையாக இருக்கிறது.
வாவ், எத்தனை பழங்கள் இருக்கின்றன. ஆனால் காத்திருங்கள், அது உணவுக்காக அல்ல. பெண்கள் பழத்துடன் பீட்சா வரைய வேண்டும். வாவ், இத்தகைய மணமுள்ள பீட்சாவுக்காக கடித்து பார்ப்பது நிச்சயமாக மதிப்புள்ளது. தயார் பெண்களா? வாருங்கள். சரி. ஓ, என்ன ஒரு சுவையான ஆரஞ்சு. மன்னிக்கவும், ஆனால் நான் என்னை அடக்க முடியல. அதனால இங்கே இன்னொரு துண்டு இருக்குது. ரொம்ப சுவையா இருக்குது, ருசியா இருக்குது. எம் ருசியா இருக்குது.
ஏய், அது எலுமிச்சையா? எவ்வளவு புளிப்பாக இருக்கிறது. அஃப், வாவ், ஒரு மாதுளை எவ்வளவு இனிப்பாகவும் சுவையாகவும் இருக்கிறது. இது நம்ப முடியாதது. உனக்கு என்ன பிரச்சனை?
சமந்தா பணியை தவறாக புரிந்து கொண்டது போல தெரிகிறது. இது பழம் சாப்பிடும் போட்டி அல்ல, ஆனால் ஓவியம் வரைவதற்கான சவால். ஆனால் எம்மா மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றை கண்டுபிடித்தது போல தெரிகிறது. வாவ், அவள் பழத்திலிருந்து சாறை தட்டில் பிழிகிறாள். இது உண்மையான வண்ணம் போல தெரிகிறது. கிவி, ஆரஞ்சு, மாதுளை. இந்த பிரகாசமான நிறங்களை பாருங்கள்.
சரி.
இப்போது மஞ்சள் நிறத்திற்காக சிறிது எலுமிச்சை. அருமை. இப்போது எம்மா ஒரு தூரிகையை எடுத்து சாருடன் வரைய முடியும். சாதாரண வண்ணத்தோட போல. அருமையான வேலை எம்மா. வாவ்.
ம், ம், நாங்கள் குளிர்ச்சியான மற்றும் உண்மையில் அசல் ஒன்றை உருவாக்க வேண்டும். ம், நிச்சயமாக. இப்போது நாங்கள் எல்லாவற்றையும் செய்வோம். ஒரு ஆரஞ்சை எடுத்து இது போல மெல்லிய துண்டுகளாக வெட்டுகிறோம். அருமை.
இப்போது நமக்கு ஒரு வாழைப்பழம் தேவை. அதை சிறிய மற்றும் சீரான துண்டுகளாக நறுக்கவும். அப்படியே, நான் நன்றாக இருக்கிறேன். இப்போது திராட்சை தேவை. எனக்கு திராட்சை மிகவும் பிடிக்கும். சரி, நமது பீட்சாவை செய்ய நேரம் வந்துவிட்டது. ஹம், இது குளிர்ச்சியாகவும் மிகவும் ருசியாகவும் தெரிகிறது. வாவ்!
நேரம் நேரம் முடிஞ்சது. உங்க படைப்பை காட்டுங்க. அப்படியா சமந்தா? அது என்ன? உம் இல்ல, அது போதாது.
அது போல நீ முயற்சிக்கவே இல்ல.
சரி, அடுத்தவர் யார்? எம்மா.
அற்புதம்.
ம், இல்லை, அதுவும் எனக்கு தேவையில்லை.
என்ன?
சரி, இப்போ ஜெயின். வாவ், நான் பார்க்க விரும்பியது இதுவே. அருமையான வேலை. இது இப்போது உங்களுடையது.
ம், நீ என் வரைபடத்தை விரும்புவாய் என்று எனக்கு தெரியும். சரி, இப்போது சிற்றுண்டி நேரம். ஓ, என்ன ஒரு சுவையான பீட்சா! ம்ம், இது நம்ப முடியாதது. மிகவும் சுவையாகவும் பெரிய பீட்சாவாகவும் இருக்கிறது. ஓ ஆம்.
மற்றொரு சவாலுக்கான நேரம் வந்துவிட்டது. வாவ், என்ன ஒரு அழகான மற்றும் அழகிய கிளி. எந்த பெண்ணும் இப்படிப்பட்ட ஒரு செலபிராணியை பெறுவதில் மகிழ்ச்சி அடைவார்கள் என்று நினைக்கிறேன். ஆனால் இதை இன்னும் சம்பாதிக்க வேண்டும். சரி, எல்லோரும் தயாரா? அப்படியானால் போகலாம்.
சரி.
அப்படியானால் சில மஞ்சள் மணிகளை எடுத்துக் கொள்வோம். இதை போல இங்கே ஊற்றுவோம். தலைப்பகுதியிலிருந்து தொடங்குவோம். அருமை.
அனைத்து பெண்களும் வெற்றி பெறுவதில் தீவிரமாக உள்ளனர் போலீஸ் சிரிகிறது. எம்மா எப்படி உறுதியாக பணியை செய்கிறார் என்பதை பாருங்கள். அருமையான வேலை. ஜான், உன்னிடம் என்ன இருக்கிறது?
ஆமா.
ஓப்ஸ், யாரோ தங்கள் கண்ணாடியை இழந்து விட்டார்கள் போல. ஓ இல்லை, ஜேன் தன் கையால் தன் ஓவியத்தை கெடுத்து விட்டாள். என்ன ஒரு பயங்கரம்! இப்போது அவள் என்ன செய்ய வேண்டும்? ஆம், ஜெயின் நிலைமையை சரி செய்ய முடியும் என்று நம்புகிறேன். முக்கியமானது எப்போதும் கைவிடாமல் கடைசி வரை போராட வேண்டும். ஓ, திருக்கிளி தனது இறகை இழந்து விட்டார் போலிருக்கிறது. நீங்கள் அதை பார்த்தீர்களா? அது மற்ற பங்கேற்பாளர்களுக்கு இடையூறு செய்யாது என்று நம்புகிறேன். ஓ ஆம், நான் சொன்னதுதான். சமந்தாவின் வேலைவும் கெட்டுப்போய்விட்டது போலிருக்கிறது.
என்ன?
மற்றும் எவ்வித நேரமும் இல்லை. ஆகவே ஜேனுடன் தொடங்கலாம்.
அப்படியா?
ஆம் ஜேன், அது நல்லதல்ல, தெளிவான இல்லை.
ஐயோ, சமந்தா என்ன செய்கிறாள்? ஹம், எவ்வளவு எளிமையான ஆனால் புத்திசாலித்தனமான தந்திரம். சரி, ஆம், டெஸ்.
சரி எம்மா, உன்னிட்ட என்ன இருக்கிறது என்று காட்டு. ஓ, நீ என்னை கிண்டல் செய்கிறாயா? இது மிகவும் மோசமாக இருக்கிறது. உஃப், இல்லை சமந்தா.
அது முற்றிலும் வேறுபட்ட விஷயம். பாராட்டுக்கள் சமந்தா. இந்த அழகான கிளி உன்னுடையது.
ஓ ஆம், ஹா, நன்றி நன்றி. சரி, என் அழகான திருக்கிளி எங்கே? அங்கே இருக்கிறார். உன்னை போய்க்க காத்திருக்க முடியவில்லை. இங்கே வா. ஓ, என்ன செய்கிறாய்? ஓ, இது வலிக்கிறது. அவர் என் கையின் பாதியை கடிக்க முயன்றார். உஃப்.
வாவ், இவை ஸ்னீக்கர்ஸா? ஆசிரியர் ஒரு அசாதாரண சவாலோடு வந்திருக்கிறார் போல. வாவ், என்ன அழகான பிரகாசமான ரோலர் ஸ்கேட்கள். உங்களுக்கு ரோலர் ஸ்கேட்டிங் பிடிக்குமா?
Tracer Switcherane skates or roller skates, rich is funny art and spree articles morning.
சரி, இது மிகவும் எளிதாக இருக்க வேண்டும்.
நாம் இங்கே ஒரு எளிய வடிவத்துடன் தொடங்குகிறோம். ஹம், அருமை. இப்போது அங்கே சிறிது சிவப்பு. ஊ, அதுவே.
ஹம், சரியானது. நான் சிறப்பாக செய்கிறேன் என்று உணர்கிறேன். சரியா?
வாவ், ஓ, எம்மா போகிறாள். அவள் அவள் மிகவும் நன்றாக இருக்கிறாள். சரி, நானும் முயற்சிக்க வேண்டும். உம், இது மிகவும் வேடிக்கையாக இருக்கிறது. அது அவ்வளவு கடினமில்லை. ஒரு பூ இங்கே, இன்னொரு பூ இங்கே.
பெண்கள் வந்து ரொம்ப நன்னா இருக்காங்க. சமந்தா அங்கே எப்படி சமாளிக்கிறாள்? சமந்தாவின் வடிவங்கள் எளிமையாக தோன்றினாலும் அவள் அவற்றை ஆன்மாவுடன் வரைகிறாள். சரியா? ஆம், எம்மா மற்றும் ஜேன் நம்ப முடியாத அளவுக்கு குளிர்ச்சியாக இருக்கிறார்கள்.
அற்புதம் அப்பா.
ஓ, I swing traders at for freeze feral entry and I get started.
ஏய், அவள் உண்மையிலேயே எம்மா மற்றும் ஜேன் இடையே பிரிவை ஏற்படுத்தப் போகிறாளா?
வாவ், சமந்தாவின் திட்டம் வேலை செய்கிற மாதிரி தெரிகிறது. பெண்களே, சண்டையிடாசீர்கள். எதற்காக இவ்வளவு சண்டை? எதற்கும் இல்லாமல். இது சமந்தா தான். நீங்கள் எப்படி புரிந்து கொள்ளவில்லை?
அதுக்கிடையில் எம்மா தனது ஸ்னீக்கர்களுக்கு சக்கரங்களை பொருத்தப்பீராள்.
ஏதோ ஒன்று எனக்கு இது ரொம்ப குளிர்ச்சியா இருக்கா அப்படின்னு சொல்றது.
வாவ், என்ன அழகான நிறங்கள்.
அது அற்புதம், மிகச் சிறப்பு.
ஐயோ.
ஆவலுடன். என்ன நேரம்! நிறுத்து. உங்கள் சிறந்த படைப்புகளை காட்டுங்கள் பெண்களே. சரி சமந்தா. உம் இல்லை, மன்னிக்கவும், ஆனால் இது எனக்கு தேவையானது அல்ல. சரி, இப்போது ஜேன், நான் என்ன சொல்ல முடியும்? இல்ல, இந்த வேலை எதுவும் சரியில்லை. இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது. சரி, இது என்ன? வாவ் எம்மா, நீ ஒரு சிறந்த முடிவை காட்டியிருக்கிறாய். நல்ல வேலை, அருமையான வேலை. இதோ உனக்கு நன்றாக கிடைத்த பரிசு.
அப்படியா? இப்போது அதை முயற்சிப்போம். அது உண்மையில் பொருந்தவில்லை. உண்மையிலா? ஓ இல்ல.